எனக்கு இன்னொரு ஒரு சுத்தி இந்த இடத்த பார்க்கும் பொழுது ஒரு ரொம்ப ஒரு திட்டமிடப்பட்டு, ஈவன் ஒரு இந்த ஒரு ஃபாண்டா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் அது வந்து ஈஷான்னு எழுதியிருக்கிறதா இருக்கட்டும், இந்த தீம்ஸா இருக்கட்டும், இது எப்படி நம்ம வந்து கார்பரேட் லைஃப்ல சொல்றதா இருந்தா ஒரு அந்த ஒரு பிராண்டிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு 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 நிறுவனத்தை உருவாக்கும் பொழுது அதற்கான சில கட்டுப்பாடுகளோட சட்டத்திட்டங்களோட பண்ற மாதிரி. பட் இது எப்படி உங்களால இதை விஷுவலைஸ் பண்ண முடிஞ்சது? இந்த மாதிரியான ஒரு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு எல்லா இடத்துலயும் உங்களுடைய ஸ்டாம்ப் இருக்கிறது நல்லாவே தெரியுது சுத்தி. அது எப்படி?
நமக்கு நமக்கு ஆர்கிடெக்ட், பிராண்டிங் ஏஜென்சிஸ் எல்லாம் இப்போ எடுத்துக்கிறதுக்கு நமக்கு பணம் இல்லாதனால நாமே பண்ணிடுவோம் ஏதோ ஒன்று.
பட் அந்த அந்த ஒரு இன்டகிரேட்டட் திங்கிங் இருந்திருக்கு இல்லையா ஆரம்பத்துல இருந்தே, இதை ஒட்டுமொத்தமாக இது எப்படி வரணுங்கிறது.
கட்டாயமா வேற ஒன்றும் இல்லை.
ம்
வீட்டில் உங்க தாயோ உங்க மனைவியோ யாரோ இருந்தா உங்க மேல அவருக்கு ரொம்ப அன்புன்னு எப்படி சமையல் போடுவாங்க?
ம் ம் ம்
அவர்னால என்ன பெஸ்ட் முடியுமோ பண்றாங்க.
ஆமா ஆமா.
அவரே உலகத்துல பெஸ்ட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
ஆனா அவர்னால என்ன பெஸ்ட் முடியுமோ அவர் இந்த பையன் மாதிரி என்ன வெயிட் பண்ணல, அவரு பெஸ்ட் எடுத்துப்பாங்க.
ம் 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 ம்
அவர்னால எது முடியுமோ அதை செய்வாங்களா இல்லையா?
ஆமா ஆமா.
எதனால?
ஒரு அன்பு நாள் அன்பு நாள்.
ஒரு அன்பு அக்கறை இருக்கிறதுனால.
ஆ ம்
இங்க அவ்வளவுதான். Everything here is an expression of that.
ம்
Because we want the people to have the best.
ம் ம்
வந்தவங்க ஒரு ஆன்மீகம்ன்ற நோக்கத்துல போகணும்னா ஒரு புது பரிமாணம், அந்த பரிமாணத்துக்கு போகணும்னா அவருக்கு ஒரு மகிழ்ச்சியா ஒரு ஆனந்தமா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வேணும்.
ம் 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 ம்
கட்டாயமா நம்மனால நமக்கு இருக்கிறது ஒரு என்ன ரிசோர்ஸ் இருக்குதோ அதுக்குள்ள ஒரு பெஸ்ட் உருவாக்கணும் நோக்கத்தினால இங்க இருக்கிறவங்க எல்லாமே hundred percent volunteers.
ம் ம்
Over three thousand six hundred volunteers are there. Part time volunteers are over three million.
ம்
எல்லாருமே இந்த நோக்கத்துல பண்ற. இங்கேன்னு இல்லை, எங்க நம்ம ப்ரோக்ராம்ஸ் எங்கே நடந்தாலும் ஒரு செருப்பு கூட அப்படி இப்படி வைக்க மாட்டாங்க, நெருப்ப வைப்பாங்க.
ம்
அவர் வைக்கலன்னு நான் போய் வச்சிருவேன்.
ம் ம் ம்
எதுக்குன்னா ஒரு இன்னொரு மனிதனுக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்கணும் நோக்கம் இல்லைன்னா நமக்கு எந்த அன்பு அக்கறை இல்லை யாரை பத்தி.
ம் ம்
அப்படித்தானே? எப்படியோ இருக்கட்டும்னா என்ன அர்த்தம்? நம்ம நாட்டிலேயே அப்படி உருவாக்கணும்ன்றது நம்ம நோக்கம்
இல்ல. அது அது ஒரு பிரமிப்பா இருக்கு, அதனாலதான் நான் கேட்கிறேன். அது ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு
இல்ல. நீங்க நீங்க கவனிச்சு பாருங்க, நம்ம பழைய காலத்துல எல்லாம் கட்டினாங்க கோயில் எல்லாம் எப்படி கட்டினாங்க பாருங்க.
ஆ ஆமா, ஒரு அவுட்ஸ்டாண்டிங்.
எந்த இப்ப நமக்கான ஒரு மெஷினரி இருக்குது நமக்கு, அவருக்கு எந்த மெஷினரி இல்லை, எல்லாம் கையிலேயே கஷ்டப்பட்டு பண்ணாங்க.
ஆமா. ஆ
எந்த மாதிரி வேலை பண்ணிருக்காங்க பாருங்க, நம்மளால கற்பனை பண்ணிக்க முடியாது.
ம் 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 ம்
எதுக்கு பண்ணாங்க? அந்த அளவுக்கு அன்பு இருக்குது அவர் இதயத்துல, அந்த அளவுக்கு அன்பு இருக்குது. நான் மட்டும் இல்ல, நான் அதை முடிக்க அந்த ப்ராஜெக்ட் முடிக்கிறதே நான் பார்க்க போறேனோ இல்லையோ, அடுத்த தலைமுறையும் நல்லா வாழணும்ன்ற ஒரு ஆர்வம் இருக்குது.
ம் ஆ ம்
அந்த ஆர்வம் மனிதனுக்கு வந்தாதானே ஏதோ ஒன்று உருவா உருவாக்குவான்.
ம்
இந்த ஆர்வம் எல்லார் மனத்துக்குள்ளேயும் கொண்டு வரணும் நம்ம நாட்டுல உலகத்துல.
ம்
இப்போ நான் எப்படியோ முடிச்சு போனா போதும்னா அதனாலதான் எல்லா பாதிப்பு.
ம் என்ன ரொம்ப கவர்ந்தது அதுதான்.
முழு முழுமையான ஈடுபாடு இல்லைன்னா என்னால ஏத்துக்க முடியாது.
ம்
என்னத்துக்குன்னா எதுக்குன்னு வாழ்றோம் ஈடுபாடு இல்லாம?
ம்
ஈடுபாடு இல்லாம எப்படி வாழ்க்கை ருசியே வராது நமக்கு.